வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். பிடிக்காத நபரோடு வாழ நினைப்பது, உங்களை பிடிக்காத நபரோடு வாழ நினைப்பது உங்களுக்கு நீங்களே கேட்டு வாங்கிக்கிற சாபம். சி ஆரம்பத்துல ஒருவருக்கொருவர் பிடித்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்து அதுக்கப்புறமா பல்வேறு காரணங்களால பிடிக்காம போறது வேற விஷயம். பட் எப்போதுமே உங்கள் மீது ஒரு ஈர்ப்பு இல்லாத ஒரு நபரோடு கட்டாயத்தின் பேர்ல திருமணம் செய்துட்டு அப்புறமா நான் மாத்திடுவேன், காலப்போக்குல சரியாகிடும், பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் சரியாகிடும்ன்றதெல்லாம் கட்டுக்கதை. அதே சமயம் பிடிக்காம ஃபோர்ஸ் பண்ணி திருமணம் செய்து பிள்ளைகள் பெற்று வளர்த்து வாழ்ந்தவர்களும் உண்டு. பட் அந்த வாழ்க்கையில நீங்க எப்படி இருந்தீங்கன்றதுதான் இங்க விஷயமே. திருமணத்தின் மூலம் பிள்ளைகள் பெற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் அன்பான கணவன் மனைவியாகத்தான் வாழ்ந்திருக்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. பெற்றோர்கள் தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. சில பேர் கேட்பாங்க, என்னப்பா பிடிக்கலன்னு சொல்ற, ஒரு குழந்தையெல்லாம் இருக்கு, பிடிக்காமையா குழந்தை பெத்துக்கிட்டேன்னு. Children can be born out of wedlock even if they were not the result of the love. பிள்ளைகள் பிறப்பது அன்பின் பரிமாற்றத்தால் தான் இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. திருமணத்தின் பலனாக கூட இருக்கலாம். Love and lust are not same at all the times. ஒருவரை பிடித்து போவதற்கு எப்படி காரணம் தேவையில்லையோ அதே போல ஒருவரை பிடிக்காமல் போவதற்கும் காரணம் தேவையில்லை. அப்கோர்ஸ் லீகலி நீங்க சும்மா மனைவியை பிடிக்கலை ஆர் கணவனை பிடிக்கலைங்கிறதுக்காகலாம் you cannot seek for divorce. But நான் இங்க லீகாலிட்டியே பேசல. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க கணவனுக்கு ஒரு மனைவிக்கு உங்களை பிடிக்கல, உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. நீங்க லீகலி உங்க மனைவியோட வாழ்வதற்கு எல்லா முயற்சிகளும் பண்றீங்க. பட் உங்களுக்கு தெரியும் உங்க மனைவிக்கு ஆர் உங்க கணவனுக்கு ஆரம்பம் முதலே உங்க மேல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. ஆனாலும் நீங்க மீண்டும் மீண்டும் அவங்க மனசுல இடம் பிடிக்கணுன்றதுக்காக முயற்சி செய்றீங்க. என்னைக்காவது ஒரு நாள் மாறிட மாட்டாங்களான்ற நம்பிக்கையோடு. ஒரு விஷயம் யோசிங்க, நீங்க அவங்க மனசுல இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும் போதே நீங்க செய்த முயற்சியில உங்களால வெற்றி பெற முடியலன்னா நீண்ட இடைவேளை ஆர் பிரிவுக்கு பிறகு அது எப்படி சாத்தியம்? ஒரு செர்டைன் ஸ்டேஜ் வரைக்கும் நீங்க முயற்சி எடுக்கிறது நான் தவறே சொல்லல. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு சலித்து போகும் அளவு முயற்சி எடுங்க, தப்பே கிடையாது. பட் ஆரம்பத்திலிருந்தே அவங்களுக்கு உங்களை பிடிக்கலைன்ற பட்சத்துல என்ன பண்ணா அவங்க மனசுல இடம் பிடிக்கலாம்னு காரணம் தேடி தேடி நீங்க காலத்தை வீணடிக்கிறீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. For example, if you chase the cat, it will run away from you. If you have what the cat wants, it will come to you. So உங்களிடம் திரும்பி வருவதற்கு எந்த ஒரு விஷயமும் இல்லாத போது நீங்க சொல்லலாம், என்கிட்ட அழகு இல்லையா, அறிவு இல்லையா, பணம் இல்லையா, குணம் இல்லையா, இதுக்கு மேல என்ன வேணும்னு. பட் அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டா தெரியாத போது யாரையும் கட்டாயப்படுத்தவே முடியாது. It doesn't mean that you are worthless. It means that you deserve a better person or they may deserve a better person. அந்த பெட்டர் பர்சன் யாருன்னு தெரியாத வரைக்கும் வேணா நான் இப்ப சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ஜஸ்ட் மோட்டிவேஷன் வேர்ட்ஸா இருக்கலாம். பட் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு பிரேக்கப் ஆனவங்க யாரும் தாடி வளர்த்துட்டு ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சுன்னு பேத்தோஸ் பாட்டு பாடி வாழ்க்கையை தொலைக்கிறது இல்ல. அவங்களுக்கு பிடிச்ச ஆர் அவர்களை பிடித்த ஒரு நல்ல பர்சனோட நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்புங்க, So change is the only thing that never change. அடுத்தது, இப்போ நல்லா வாழ்ந்துட்டு இருந்த கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரிவை பத்தி சொல்றேன். இதுல பாத்தீங்கன்னா சில கணவன் மனைவி ஆரம்ப கட்ட காலத்துல அவங்க ஸ்பௌஸ்க்காக நிறைய விட்டு கொடுத்து போயிருப்பாங்க. அதாவது அவங்க எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்கன்னா, அவங்க பார்ட்னர் உனக்கு என்ன விட்டா வேற ஆளே கிடையாதுன்னு துச்சமாக நினைக்கிற அளவுக்கு இறங்கி போய் அட்ஜஸ்ட் பண்ணிருப்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை சேவ் பண்ணணும்ன்ற ஒரே எண்ணத்துல உங்க ஸ்பௌஸ் உங்ககிட்ட விட்டு கொடுத்து இறங்கி போனத சிலர் உன் தகுதிக்கு நான் உனக்கு கிடைச்சதே பெரிய விஷயம்னு தன்னை ரொம்ப மிகைப்படுத்தி பிஹேவ் பண்ணிருப்பாங்க. ஒரு கட்டத்துல இதெல்லாம் பொறுத்து பொறுத்து போன உங்க spouse you are nothing to மீன்ற மாதிரி உங்களை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ உங்க ஸ்பௌஸ் நீங்க சொல்றதெல்லாம் சரி சரின்னு விட்டு கொடுத்து போறதால அவங்க உங்களுக்கு அடிமை ஆகிட்டாங்கன்னோ ஆர் உங்களை விட்டா வேற ஆள் இல்லைன்னோ தப்பு கணக்கு போடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க டக்குன்னு அந்த ரிலேஷன்ஷிப்பை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் நீங்க எவ்வளவு கதறினாலும் மீண்டும் உங்களை தேடி வருவது கடினமான விஷயம். அதுவும் அப்படி விட்டுட்டு போனவங்க தன்னை போலவே பாதிக்கப்பட்ட வேறு ஒருவரோடு உறவு ஏற்பட்டால் sorry, you are the loser. Suppose அப்படி பாதிக்கப்பட்டவங்க வேற ஒரு தப்பான பர்சன் கிட்ட போய் மாட்டிக்கிட்டா மீண்டும் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. உங்கள் காத்திருப்புக்கு அர்த்தமும் உள்ளது. ஆனால் அதற்கு நீங்க கொடுக்க வேண்டிய விலை மிகப்பெரியது. இதுல இன்னொரு கேட்டகரி இருக்காங்க, எனக்கு இப்போதைக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் வேண்டாம், ஆளை விடுங்கடா சாமி, I want peace and ரெஸ்பெக்ட்னு உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் உங்களிடமிருந்து தப்பிச்சு சென்றதாகவே எண்ணுகிறார்கள். It means உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும். You deserve this separation அர்த்தம். சோ யாரையும் இவன் எங்க போயிட போறான்னு நினைக்காதீங்க. ஒருவர் ரொம்ப நல்லவங்களா கொஞ்சம் ஏமாளியா இருந்துட்டாலே எல்லாரும் அவங்க மேல ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு கிராண்டடா ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பட் அவர்களையும் ஒரு பெரிய மனிதராக எண்ணி பொக்கிஷமாக வச்சுக்க ஒரு ஆள் கிடைக்கும் போதுதான் ச்சே நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்ற ஏக்கம் வரும். அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க உங்களை எப்படி மாத்திக்கிட்டாலும் no use, you have lost. So உங்க கணவனோ மனைவியோ உங்களை சுத்தி சுத்தி வராங்கன்னா, வாவ் என்கிட்ட ஏதோ பெரிய ஈர்ப்பு விசை காந்த சக்தி இருக்கு போல, அதான் எனக்கு இவ்வளவு டிமாண்ட்னு தயவு செய்து கர்வம் கொள்ளாதீர்கள். மாறாக அந்த அன்புக்கு எப்படி பாத்திரமாக நடந்துக்கிறதுன்னு யோசிங்க. நன்றி.